Tipu Sultan சுதந்திர போராட்ட வீரர், மைசூர் பேரரசை ஆட்சி செய்த மன்னர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுபவர் திப்பு சுல்தான். தொடக்க காலத்தில் ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரத்தை உடைத்தெறியும் அளவுக்கு பெரும் சவாலாக இருந்து தன்னுடைய கடைசி மூச்சு நிற்கும் வரை ஆங்கிலேயர்களை எதிர்த்து உறுதியுடன் போராடிய மாவீரன். இளம் வயதிலேயே திறமை பெற்ற போர் வீரனாக வளர்ந்த அவர் சிறந்த ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் விளங்கினார். உயிர் பிரியும் நேரம் கூட தங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர் கூறியபோது முடியாது என மறுத்து கர்ஜனையோடு ஆடுகளைப் போல 200 ஆண்டுகள் பிழைப்பதை விட புலியைப் போல 2 நாட்கள் வாழ்ந்து மடியலாம் என முழங்கியபடியே மரணத்தை தழுவியவர். இத்தகைய வீரமிக்க மாவீரனின் வாழ்க்கை வரலாறு மற்றும் ஆட்சி முறைகளை விரிவாக காண்போம். மைசூரின் புலி என அழைக்கப்படும் திப்பு சுல்தான் 1750ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் உள்ள தேவனஹள்ளி என்ற இடத்தில் ஹைதர் அலிக்கும் பாக்கர் உன் நிசாவுக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய தந்தை சாதாரண குதிரை வீரனாக இருந்து பிறகு ஒரு அரசை ஆளும் மன்னனாக உயர்ந்து இரண்டாம் மைசூர் போரில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வெற்றி கண்டவர். திப்பு சுல்தானின் ஆரம்ப வாழ்க்கை. கல்வியில் சிறந்து விளங்கிய திப்பு சுல்தான் இளம் வயதிலேயே தன்னுடைய தந்தையுடன் பல போர்க்களம் கண்டார். இதனால் தன்னுடைய 16 வயதிலேயே யுத்த தந்திரங்கள், ராஜதந்திரங்கள் என அனைத்திலும் தேர்ச்சி பெற்று சிறந்த படைத்தளபதியாக வளர்ந்தார். 1776ஆம் ஆண்டு மராட்டியர்களுக்கு சொந்தமான காதிகோட்டையை கைப்பற்றிய திப்பு சுல்தான் பிறகு 1780இல் நடைபெற்ற இரண்டாம் மைசூர் போரில் ஆங்கில படைகளுக்கு எதிராக தந்தையுடன் இணைந்து போர் தொடுத்தார். பின்னர் 1772இல் தன்னுடைய தந்தை ஹைதர் அலியின் மரணத்திற்கு பிறகு 1722ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாள் தன்னுடைய 32வது வயதில் சுல்தானாக அரியானை ஏறினார். மைசூரின் மன்னனாக பொறுப்பேற்ற திப்பு சுல்தான் அவர்கள் புலி சின்னம் பொறிக்கப்பட்ட கொடியை தன்னுடைய சின்னமாக பயன்படுத்தினார். சுமார் 4 ஆண்டுகள் நடைபெற்ற இந்த போர் 1080ஆம் ஆண்டு மங்களூர் உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. மூன்றாம் மைசூர் போர். 1709ஆம் ஆண்டு திப்பு சுல்தான் தலைமையில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடைபெற்ற மூன்றாம் மைசூர் போரில் மராட்டிய பேரரசும் ஐதராபாத் நிஜாமும் பிரிட்டிஷ் படைத்தளபதி கார்ன்வாலிசுடன் இணைந்து திப்பு சுல்தானுக்கு எதிராக போர் தொடுத்தனர். ஆனால் சற்றும் கலங்காத திப்பு சுல்தான் எதிரிகளை துணிச்சலுடன் எதிர்கொண்டார். 1792ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற இந்த போரில் திப்பு சுல்தான் தோல்வியடைந்தார். இறுதியில் ஸ்ரீரங்கப்பட்டினம் அமைதி ஒப்பந்தத்தின்படி பல பகுதிகள் பிரிட்டிஷ் ஐதராபாத் நிஜாம் மற்றும் மராட்டியர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. நான்காம் மைசூர் போரும் திப்புவின் மரணமும். போரில் திப்பு சுல்தானை வீழ்த்த முடியாது என அறிந்த பிரிட்டிஷ்காரர்கள் சூழ்ச்சி செய்து திப்புவின் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் விலைபேசி லஞ்சத்தை ஆயுதமாக பயன்படுத்தி திப்புவை அழிக்க திட்டம் தீட்டினர். இந்த சூழ்ச்சிக்கு இடையில் 1799ஆம் ஆண்டு நடைபெற்ற நான்காம் மைசூர் போரில் திப்பு சுல்தான் தீரமுடனும் துணிச்சலுடனும் போர் புரிந்தாலும் எதிரிகளின் நயவஞ்சக செயலினால் பிரிட்டிஷ் படை தொடர்ந்து முன்னேறி தாக்கியது. இந்த தாக்குதலில் குண்டடிப்பட்டு கிடந்த திப்பு சுல்தானிடம் தங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர் கூறியபோது முடியாது என மறுத்து கூறிய அவர், ஆடுகளைப் போல 200 ஆண்டுகள் பிழைப்பதை விட புலியைப் போல 2 நாட்கள் வாழ்ந்து மடியலாம் என முழங்கியபடியே வீரமரணம் அடைந்தார். ஆட்சி முறையும் சீர்திருத்தங்களும். திப்பு சுல்தான் மிகப்பெரிய இராணுவ படையினை கொண்டிருந்தார். இதில் குதிரைப்படை, ஒட்டகப்படை மட்டுமல்லாமல் போரில் பீரங்கிகளையும் பயன்படுத்தியுள்ளார். இதைத் தவிர கடற்பயிற்சி பள்ளிகள் உருவாக்கப்பட்டு கடற்படையில் பீரங்கிகள் மற்றும் ஆங்கிலேயருக்கு நிகராக நவீன ஏவுகணைகளை பயன்படுத்தினார் என கூறப்படுகிறது. சக்தி வாய்ந்த ராக்கெட் மற்றும் ஏவுகணை தொழில்நுட்பத்தை முதன்முதலில் பயன்படுத்தியவர் திப்பு சுல்தான் என பல வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். திப்பு சுல்தான் ஆட்சியில் பெண்களுக்கு மரியாதை கொடுத்தது மட்டுமல்லாமல் தேவதாசி முறையை முழுமையாக எதிர்த்தார். கோயில்களில் நரபலி கொடுப்பதை தவிர்த்து முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்தினார். இஸ்லாமிய மதத்தில் முழு ஈடுபாடு கொண்டவராக விளங்கினாலும் ஆட்சியில் இந்துக்கள் மற்றும் பிற மதத்தவரும் சுதந்திரமாக செயல்பட்டனர். மக்களிடையே அமைதியை மட்டும் விரும்பிய அவர் மத ஒற்றுமையை இறுதி வரை கடைபிடித்தார். மக்களுக்கு கடமை, உரிமை, பொறுப்பு உள்ளதாக சட்டம் இருக்க வேண்டும் எனக் கருதி சட்டப்படியான விசாரணையும் தண்டனையும் அமைய வேண்டும் எனக் கருதினார். விவசாயத்தில் பல சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு தொழில் வளர்ச்சியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். 1708 முதல் 1799 வரை மைசூர் பேரரசை ஆட்சி செய்த திப்பு சுல்தான் அவர்கள் சிறந்த படைவீரராகவும் ஆட்சியாளராகவும் வாழ்ந்தவர். தன்னுடைய கொள்கை அறிவிப்பால் மட்டுமல்லாமல் நடைமுறையில் ஆட்சியிலும் தனிப்பட்ட வாழ்விலும் மக்கள் சார்ந்த கொள்கைகளை இறுதி வரை பின்பற்றியவர். போர் வியூகத்திலும் படைக்கலத் தயாரிப்பிலும் இராணுவ தொழில்நுட்பத்திலும் ஆங்கிலேயரை நடுநடுங்க வைத்த மாவீரன் திப்பு சுல்தான். இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒரு வீர வரலாறு படைத்தவர் திப்பு சுல்தான் என்றால் அது மிகையாகாது.